Welcome to S K real estate. நான் தான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு வெரி வெரி லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பிடிச்சிட்டு வந்திருக்கிறேங்க. தனி கிணறு, தனி சர்வீஸு, தார் ரோடு, பஸ் ரூட்டுங்க. அதுவுமே பஸ் ரூட்டு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டை நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. விலை நிலவரம் மட்டும் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு கடைசியில் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி எந்தளவுக்கு கிணத்துல மேலால் இருக்குதுன்னு. நல்ல ஒரு அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமூர்த்தி மலை தண்ணி பிஏபி பாசனம் பாய்ங்க. அது மட்டும் இல்லைங்க, பிஏபி பாசனம் எல்லா பூமிக்கும் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான் பாய்ங்க. ஆனால் இந்த காட்டுக்கு மட்டும் வருஷ வருஷம் பாய். ரெண்டு ஜோனுமே வாய்க்க தண்ணி வாய்க்கூடிய லேண்டு பாருங்கள். இதுதான் ஊர். ஊருக்கு நேர் ஆப்போசிட்டில் இதுதான் பூமி. இவ்வளோ ஒரு வசதியோட இவ்வளோ ஒரு ஊரடி பூமி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒன்று ரெண்டு தான் வருங்க. அது வீடியோ போட்டால் உடனடியாக சேல் ஆகி போயிரு. உங்களுக்கு இந்த பூமியை பொறுத்த வரைக்குமே எல்லா மரமுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் எல்லா மரமுமே பிஞ்சு விடுற ஸ்டேஜில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூற்றம்பது டு இரநூத்தம்பது மரம் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு பிஞ்சு விட்ருக்குதுங்க. பாலை வந்து இப்போ தான் தள்ளி இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கும் பாருங்க, முன்னாடி ஃப்ரண்டேஜ் காமிச்சிட்டு இருக்கிறேன். நல்லா தார் ரோட்லேருந்து அப்படியே அழகாக உள்ளே இறங்கிக்கலாம். தனி கிணறு, தனி சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து ஹெச்பி சர்வீஸ் இருக்குதுங்க. அது போக ஒரு கிணறு இருக்குது. கிணத்துல தண்ணி அருமையாக மேலாலேயே இருக்குதுங்க. உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு செப்பரேட்டாக ஒரு போர் ஒன்று போட்டிருக்காங்க. எழுநூற்றி ஐம்பது அடி எட்நூறு அடி என்னமோ போர் போட்டிருக்காங்க. அந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனுங்கிற மாதிரி எப்போ தண்ணி எடுத்து விட்டாலும், அதாவது தண்ணி ஓடிட்டே தான் இருக்குதுங்க. இருபத்தி நாலு மணி நேரமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை இன்ச்சு தண்ணி மூணு இன்ச்சு தண்ணிக்கு மேலே என்னமோ நிற்காமல் விழுந்துகிட்டே இருக்குதுங்க கிணத்துல. அந்தளவுக்கு தண்ணி சௌகரியம் வந்து இந்த தோப்பில் அன்லிமிட்டடாக இருக்குதுங்க. மரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே ஒரே மாதிரி இருக்குங்க. நல்லா சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்துலேயெல்லாம் பாருங்கள், எல்லாமே மல்பெரி போட்டிருக்கிறாங்க, பட்டுப்பூச்சி, ஊரடி பூமி. உங்களுக்கு சேஃப்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள இது மாதிரி லேண்டு வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக சூப்பரான வெறுங்காடே இன்றைக்கி வந்து அறுபது லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பூமி பக்கத்துலலாம் வெறும் பூமி அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரு நாற்பத்தி ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பூமி சுற்றிலுமே வந்து அழகாக பென்சிங் போட்டு வச்சுட்டாங்க. உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு போர் இருக்குது. இவ்வளோ வசதியோடு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு நல்ல சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டிராக்டர் வச்சு உழவு ஓட்டணும் அப்படின்னா சொட்டு நீர் ஓஸ் வந்து நீங்கள் சுற்ற வேண்டிய வேலையே கிடையாதுங்க. எல்லாமே மண்ணுக்கடியில் அழகாக பதிச்சு வச்சுருக்கிறாங்க. எல்லா வசதியும் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா பிடிக்கி வாங்க பார்த்து.